ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு அடுத்த நாள் காலையில் அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டி வந்தால் அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டையே பயங்கர மங்களகரமாக மாற்றிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக காலத்தில் தாலியே போடாமல் இருந்த மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் கையில் இந்த தாலியை கொடுத்து அண்ட் இந்த அம்மனோட சாட்சியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை என் கழுத்தில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி அதுக்கப்புறம் தீபா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன மீனாட்சி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாத்த கரெக்டு தானே, நீங்களே இவரை மன்னிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் நான் மட்டும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்லிட்டுருக்காங்க. அதுவும் நல்லது தான் மீனாட்சி, போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந் ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா தீபாவோட கல் மீனாட்சியோட கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறமேட்டு அபிராமி வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தையும் மீனாட்சியும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியவே கூடாது அண்ட் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும். இதில் இந்த விஷயத்தில் மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பியாகவே நீங்கள் மூணு பேரும் எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும்ப்பா, அதாப்பா என் ஆசையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நாங்கள் பிரிய மாட்டோம், இடையில தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயத்த நான் முட்டாள்தனமாக நம்பி தான் நாங்கள் மூணு பேரும் இப்படி மூணு திசையில் பிரிஞ்சிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் இப்படி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னப்பா கார்த்தி நீ மட்டும் இன்னும் அப்படியே இருந்தால் என்னப்பா, அடுத்து தீபா கழுத்தில் நீ தாலி கட்டுறதுக்கான ஏற்பாடெலாம் ரெடி பண்ணு, நான் அட்சதை போட்டு நீ அவள் கழுத்தில் தாலி கட்டணும், அதுதான் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை, உன்னோட கல்யாணத்தை என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதானம்மா, நீங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, அதுக்கான ஏற்பாடெலாம் நான் ரெடி பண்ணிட்டேன், ஸோ சீக்கிரமே வந்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல நாளில் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிட்டுருக்காரு. ரொம்ப சூப்பர்ப்பா கார்த்தி, நான் நினச்ச மாதிரி எல்லாமே நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணிவிட்டு என்னோட கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது உனக்கு கல்யாணமா? ஆமாம், கார்த்திக் சார் வந்துட்டு மறுபடியும் என் கழுத்தில் தாலி கட்டும்போது அதை ஒரு கல்யாணமாக தான் க்ரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கவே நடக்காது தீபா, இது வந்துட்டு எனக்கும் கார்த்திக்கும் நடக்க போகிற கல்யாணம், நீ இதில் என்னோடய ஃப்ரெண்டாக மட்டும்தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லி ரம்யா மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா தீபா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அண்ட் கார்த்திக் தீபாவோட கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிளான்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.